நிகழ்ச்சியில் என்னோட நம்முடைய theni பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் ராஜபாண்டியன் இருக்கிறாங்க, இணை பொறுப்பாளர் ராமநாதன் இருக்கிறாங்க, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமான பி சி பாண்டியன் இருக்கிறாங்க, மற்றும் மாவட்டத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகள் நம்மளோட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. இன்றைய நிகழ்ச்சிக்குன்னு ஒரு காரணம் இருக்குது, இந்த சந்திப்புக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இருந்தால் கூட நான் அதை விளக்கி சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்குது. இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாராளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாடு முழுக்க கடந்த பாராளுமன்ற தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலை ஒரே ஒரு நபர் மட்டும்தான் பிரதம மந்திரிக்கான வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது உங்களுக்கே தெரியும். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மீண்டும் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதம வேட்பாளருடைய கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எதிர்கட்சி கூட்டணியில Congress உட்பட யாருமே பிரதம வேட்பாளருடைய வேட்பாளர் யாருன்னு சொல்லவே இல்லை. போன தேர்தலில் ராகுல் காந்தின்னு சொன்னாங்க, இந்த தேர்தலில் அந்த பேர் கூட வரவே இல்லை. வேறு அதை தாண்டி எந்த ஒரு நேமும் இவர் தான் பிரதம வேட்பாளர் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி கூட்டணியில் இல்லை. இன்னைக்கு நாடு முழுக்க என்ன அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு இலக்கு, ஒரு எல்லா கருத்து கணிப்பு கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில கடந்த ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பாக Congress இயக்கம் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில நிறைய முரண்பாடுகள் இருக்கு, நிறைய குறைபாடுகள் இருக்கு. ஆனா குறிப்பா ஒரு ஒரு வாக்குறுதி என்னன்னு சொன்னா, இந்த தேசத்தை மீண்டும் பிளவுபடுத்துகின்ற அடிப்படையில மத ரீதியாக ஜாதி ரீதியாக மீண்டும் பிளவுபடுத்துகின்ற வகையில ஒரு வாக்குறுதியை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன வாக்குறுதின்னு சொன்னா, மக்களுடைய செல்வங்களை செல்வங்களை வந்து அந்த செல்வங்களை வந்து அவங்க அரசாங்கம் மீட்டெடுத்து சிறுபான்மை மக்களுக்கு, அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு நாங்க பிரிச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட சொத்துக்களை வந்து சீஸ் பண்ணி பறிமுதல் பண்ணி, இல்லை ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல சொத்துக்கள் வச்சிருந்தா, நகை வச்சிருந்தா, உடைமைகள் நிலம் வச்சிருந்தா, அதிகமான வருமானம் அவங்களுக்கு வருதுன்னு சொன்னா அதெல்லாம் நாங்க சீஸ் பண்ணி மீட்டெடுத்து பறிமுதல் செய்து இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாக்குறுதி வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு வாக்குறுதியாக பிஜேபி பார்க்குது. பொதுவாக எந்த அடிப்படையில பிரிச்சு கொடுப்போம்னு கூட சொல்லல, கண்மூடித்தனமா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சொத்தை ஒரு இடத்துல ப- பறிமுதல் பண்றோம், நான் அதை பிரிச்சு கொடுக்குறோம் சொன்னா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கணும். நாங்க பொருளாதாரத்துல பின்தங்கி உள்ளவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம், ஏழ்மை நிலையில உள்ளவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம், விளிம்பு நிலையில உள்ளவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு ஏதோ ஒரு வரைமுறை இருக்கணும். எந்த ஒரு வரைமுறையும் இல்லை. கண்மூடித்தனமாக சிறுபான்மையினருக்கு பிரிச்சு கொடுப்போம் அப்படிலாம் அதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ராகுல் காந்தி தன்னுடைய பிரச்சாரத்தில் பல பகுதியில் எஸ்சி எஸ்டி சமுதாயம், ஓபிசி சமுதாயத்தை பத்தி கூட அவர் மென்ஷன் பண்ணல. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம், அந்த சொத்துக்களை பிரிச்சு கொடுப்போம், முதன்மை அடிப்படையில், பிரியாரிட்டி அடிப்படையில் நாங்கள் பிரிச்சு கொடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில், தெலுங்கானால பல மாநிலங்கள் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல நாட்டினுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொன்னாங்க, நாட்டினுடைய வளங்கள்ல சொத்துக்கள்ல இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு தான் முதன்மை பிரியாரிட்டி, அவங்களுக்கு தான் முதன்மை முதல் அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்பயே அது மிகப்பெரிய சர்ச்சையானது. அவருடைய பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையானது. ஓபிசி ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு சதவீதத்துல ஆறு சதவீதம் ரிசர்வேஷன் வந்து இஸ்லாமியர்களுக்கு பிரிச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தெலுங்கானால ஆந்திராவில நடைமுறைப்படுத்தி பார்த்தாங்க. ஆனா அந்த இஸ்லாமியர்களை அதை ஏத்துக்கல, இஸ்லாமிய ஏத்துக்கல. இஸ்லாமியர்களுக்கு சொல்லி தனியா மத ரீதியாக இடஒதுக்கீடு பண்ணுவோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு சொன்னா, இவர்கள் மீண்டும் மீண்டும் வாக்கு வங்கி அரசியலை மையமா வச்சு வாக்கு வங்கி அரசியலை மையமா வச்சு இவங்க செயல்படுறாங்க. இந்த நாடு மத ரீதியாக மீண்டும் துண்டாடப்படணும், அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை உருவாக்குற மாதிரி, அப்படிப்பட்ட ஒரு அதிகார பகிர்வை உருவாக்குற மாதிரி தான் Congress போக்கு, Congress வாக்குறுதிகள் வந்து இருக்கு என்பது தெல்ல தெளிவா தெரியுது. தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு பண்ணாங்க, இந்திரா காந்தியும் பண்ணாங்க, ராஜீவ் காந்தியும் பண்ணாங்க. இன்றைக்கு அந்த வாரிசு அரசியலுடைய கடைசி நிலையில் இருக்கக்கூடிய சோனியா காந்தி, ராகுல் காந்தி கூட இப்படிப்பட்ட விஷயங்களை தான் திரும்ப திரும்ப. அவர் அமெரிக்கால குடியிருக்கிறாரு, ஆனா India ல அரசியல் ஆலோசகரா எப்பெல்லாம் Congress ஆட்சிக்கு வருதோ அப்ப அரசியல் ஆலோசகரா வர்றார். அவருடைய ஆலோசனை பேர்ல அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. ஒரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அரசாங்கம் அதை பயன்படுத்துற மாதிரி சட்டம் இருக்கு. அது அமெரிக்காவுக்கான பொருந்தலாம், ஆனா India போன்ற நாடுகளுக்கு அது பொருந்தாது. ஏன்னா India வில் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை முறை இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, வாரிசு உரிமை என்ன இருக்கு. இது எல்லாமே இருக்கிறப்ப India வில் இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் சொல்றது India வுடைய தன்மையையும் India வுடைய வாழ்வியல் முறையும் புரிஞ்சுக்கக்கூடிய அளவு கூட அவங்களுக்கு பக்குவம் இல்லைன்னு தான் சொல்லுது. நம்முடைய அரசியல் சாசனம் என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தவங்களும் சொத்துக்கள் வச்சுக்கலான்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ், சட்டத்துடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை இவங்க பறிப்பதற்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்றது இவங்களுக்கு சொல்லப்பட்ட தேர்தல் வாக்குறுதி மூலமாக தெல்ல தெளிவாக தெரியுது, தெல்ல தெளிவாக. இது குறித்து தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான்ல நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பிரதமர் பேசினார். இதை இதை பத்தி பேசினார். நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை பிரதமருக்கு இருக்கு. எப்படியெல்லாம் Congress மேலும் மேலும் இந்த நாட்டை பிளவுபடுத்த நினைக்கிறாங்க, எப்படியெல்லாம் வாக்கு வங்கி அரசியலை பயன்படுத்த நினைக்கிறாங்க, தன் தோல்வி பயத்தில் இருந்து மீண்டும் வெற்றி பெறுவதற்காக சாதாரண மக்களை போலியான வாக்குறுதிகளை கொடுத்து எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு வெளிப்படுத்துவதற்காக தான் நம்முடைய பிரதமர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தானில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசினாங்க. அவங்க எந்த ஒரு மதத்தை புண்படுத்துற மாதிரி பேசல. இஸ்லாமியர்கள் முஸ்லிம்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தல. இந்த தேசத்திற்கு தொடர்ந்து ஊடுருவி ஊடு ஊடுருவு செய்பவர்கள், இந்த தேசத்துல அதிகமாக பிள்ளைகளை பெற்று அதிக மக்கள் தொகை உருவாக்க உருவாக்கக்கூடிய நினைக்க நினைப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆதரவாக இவங்களுக்கு சொத்துக்களை பிரிச்சு கொடுக்கிற மாதிரி Congress செயல்பாடு இருக்குது. எப்படி சுதந்திரத்துக்கு முன்பாக India பாகிஸ்தான் உருவாவதற்கு Congress கொள்கைகள் காரணமா இருந்ததோ, Congress அணுகுமுறை காரணமா இருந்ததோ, ஜின்னா எப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் முன்வைத்தாரோ அதே கருத்தை இன்றைக்கு Congress உம் தேர்தலுக்காக வாக்கு வங்கி அரசியலுக்காக முன்வைக்கிறது அப்படின்னு தான் பிரதமர் என்ன பண்ணாரு, சுட்டி காமிச்சாங்க ராஜஸ்தான்ல நடந்த பிரச்சாரத்துல. ஆனால் இன்றைக்கு பிரதமருடைய அந்த பேச்சை தவறாக தவறாக அர்த்தம் கொண்டு அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு, முஸ்லிம்களுக்கு எதிராக பேசினாரு, அவர் வந்து நாட்டை அவர் வந்து மத ரீதியாக தூண்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறாக அதை வெளிப்படுத்தி இன்றைக்கு India India கூட்டணியை சேர்ந்தவர்களும் மற்ற எதிர்கட்சிகளும் இந்த தேர்தலில் ஒரு ஆயுதமாக அவங்க பயன்படுத்துறாங்க. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது, தவறானது. இந்த தேசத்தினுடைய எதிர்கால நலன் கருதி Congress சொன்ன ஒரு வாக்குறுதி தவறானது, அது இந்த நாட்டுக்கு பொருந்தாது, மேலும் இது மத ரீதியான போக்கை அதிகரிக்கும். நாட்டுடைய நலன் கருதி பிரதமர் பதிவு செய்த ஒரு கருத்தை எதிர்கட்சிகள் மேலும் மேலும் தவறாக அதை புரிந்து கொண்டு தவறாக பதிவு செய்யறாங்க. இது பாரதிய ஜனதா கட்சி கண்டனம் தெரிவிக்கிறது. எதிர்கட்சியுடைய அந்த தவறான கருத்து பதிவை நாங்க இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக கண்டிக்கிறோம். நாடு முழுக்க இந்த மாதிரி சந்திப்பு நடந்திருக்கு. நாடு முழுக்க எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்காக இதற்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில் நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். Congress வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஆயுதத்தை எடுக்குது. ராபின்ஹுட் படத்துல வர்ற மாதிரி நான் ஒரு இடத்துல இருந்து கொள்ளையடிப்பேன், இன்னொரு இடத்துல கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அணுகுமுறை இருக்கு. இது தேசத்துக்கு மிகப்பெரிய அபாயம். நீங்க ஒரு மக்கள் கருத்து எடுங்க, பாராளுமன்றத்தில் விவாதம் பண்ணுங்க, விளிம்பு நிலையில் உள்ள மக்களை, ஏழை ஏழை ஏழ்மை நிலையில் உள்ள மக்களை எப்படி மேம்படுத்தணும்னு பாருங்க, அவங்களுக்கு எப்படி சமத்துவமான வாழ்க்கை தருவது திட்டங்களை பாருங்க. கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் அறிவித்த நூத்துக்கும் மேற்பட்ட திட்டங்கள் எது குறித்து ஏழ்மை மக்கள், ஏழை மக்களுக்காக தான், விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்காக தான்.
கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரேஷன்ல தொடர்ச்சியாக அரிசி கொடுத்துருக்கிறோம். கொரோனா காலத்துல கூடுதல் அரிசி கொடுத்துருக்கிறோம். ஒரு நபருக்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு நபருக்கு கோதுமை, இப்படி நம்ம கொடுத்துருக்கிறோம். ஆனா தொடர்ந்து கொடுக்கிறோம். ஒவ்வொரு கிலோ அரிசிக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசு மானியம் கொடுக்குது. ஐந்து லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுத்துருக்கிறோம். ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறோம். ஏழை மக்களுக்கு இலவச கேஸ் கொடுத்துருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு கொடுத்துருக்கோம். இப்படி எல்லா திட்டங்களும் யாருக்காக தான்? ஏழை மக்களுக்காக. அனைவருமே சமமான நிலைக்கு வரணும், அவங்க வாழ்க்கை தரம் உயரணும், வருமானம் உயரணும். இப்படிதான் நம்ம ஒவ்வொரு திட்டமும் இருந்திருக்கு. முத்ரா லோன் பல லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம். யாருக்காக? சாதாரண மக்கள் கூட மிகப்பெரிய தொழில் முனைவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறோம். வட்டி இல்லாத கடன் கொடுத்திருக்கிறோம். விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துல வட்டி இல்லாத கடன், ஏன்? தொழில் வளம் பெருகணும், ஏழ்மையிலிருந்து மக்கள் மேலே வரணும் அப்படின்றதுக்காக கொடுத்திருக்கிறோம். இப்படி திட்டங்களை அறிவிச்சா தப்பு இல்லை. ஆனா நான் சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணுவேன், அதை வந்து நான் சிறுபான்மையினருக்கு கொடுப்பேன், அவங்களுக்கு கொடுப்பேன். இப்போ ஓபிசி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஓபிசியில் வசதியானவங்க இருக்கிறாங்க. எல்லா இன்னைக்கு எல்லா சமுதாயத்திலும் வசதியானவங்க இருக்கிறாங்க. அப்ப உண்மையில சமூக நீதி வரணும், சமத்துவம் வரணும்னா யாருக்கு போய் சேரணும்? ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு தான் போய் சேரணும். இதை குறிப்பிட்டு சொல்லாத Congress வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக கண்மூடித்தனமான வாக்கு வாக்குறுதிகளை தந்திருப்பதை குறிப்பிட்டு தான் நம்முடைய பிரதமர் பேசினாங்க. அதுல எந்த தவறும் கிடையாது. தவறான விஷயங்களை மீண்டும் மீண்டும் எதிர்கட்சிகள் கூட்டணியில் உள்ள கட்சிகள் தொடர்ந்து என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. அந்த அந்த அவங்களுடைய போக்கு, மனப்போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேலை வாய்ப்புல வந்து நாங்கள் வந்து பதினாறு பதினாறு சதவீதம் ரிசர்வேஷன் கொடுப்போம்னு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. இது மத ரீதியான ரிசர்வேஷன் வந்து இந்த நாட்டுக்கு அபாயமாகும். அவங்கவுங்க கல்வி ரீதியான, சமூக ரீதியான, பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதில் யார் வேணா வரட்டும், சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவர்கள் உள்ளவங்க வரட்டும், இஸ்லாமியர்கள் வரட்டும், இந்து இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வரட்டும், இதை நாங்கள் எப்பயுமே ஆதரிக்கிறோம். ஆனால் மத ரீதியான இடஒதுக்கீட்டை எப்பொழுதுமே பாஜக ஏற்றுக்கொள்ளாது. இது உண்மையான மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்றால் Congress அணுகுமுறை நூறு சதவீதம் தவறு என்பதை வெளிப்படுத்துவது தான் எங்களுடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்திலையும் நாங்கள் அதை எடுத்து போயிட்டு இருக்கிறோம். மக்கள் மன்றத்திலையும் திரும்ப திரும்ப வைப்போம். ஏன்னா Congress வந்து வெளிநாட்டினுடைய தூண்டுதல் பேர்ல இந்த நாட்டை அபாய நிலைக்கு கொண்டு போகணும், மத ரீதியாக கொண்டு போகணும், மேலும் இந்த நாடு பிளவுபட வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு ஒரு ரகசிய அஜ அஜெண்டாவோட அவங்க இது செயல்படுறாங்கன்றதான் எங்களுடைய வலுவான குற்றச்சாட்டு. ஆகவே இந்த செய்தியை மக்கள் மன்றத்தில் நாங்கள் மீண்டும் கொண்டு போவோம், நீங்களும் எடுத்துட்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.
பேர் பொறுப்பு. பேர் பொறுப்பு.
என்னுடைய பேர் கதலி நரசிங்க பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர். இப்போ பாராளுமன்ற தேர்தல் பணிக்காக மதுரை மையமாக உள்ள நாலு பாராளுமன்றத்துடைய தேர்தல் பணி பொறுப்பாளராகவும் இருக்கிறேன்.
உள்ள ஓட்டு, குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக உள்ள ஓட்டை திட்டமிட்ட ரீதியில ஒவ்வொரு பூத்துலயும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இது தெல்ல தெளிவாக தெரியுது. இது சட்ட ரீதியாக நாங்க எதிர்கொள்ள போறோம். ஆர்டிஐ மூலமாக கூட இதை நாங்க கேட்க போறோம். அங்கங்க தேர்தல் கமிஷன்ல முறையிட போறோம். அதுக்கான பணிகள் எங்க சைடு நடைபெற்று இருக்குது. மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வேட்பாளருடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு திட்டமிட்ட ரீதியில அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கம் நடந்திருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா கட்சி பகிரங்கமாக நாங்க குற்றச்சாட்டு செய்கிறோம். இதெல்லாம் மீறி, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மீறி கூட இன்றைக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல அமோகமான ஆதரவு இருக்கு என்பது தேர்தல் முடிஞ்ச பின்னாடி மக்களுடைய கருத்துக்கள் மூலமாக தெரிய வருகிறது. எங்களுடைய கூட்டணி நிச்சயமாக இரண்டு டிஜிட்ல டென் பிளஸ், அது வந்து பிப்டீன் பிளஸா கூட இருக்கலாம், அந்த ரீதியில வெற்றி பெறுவோம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. குறிப்பா இந்த theni பாராளுமன்றத்துல ஒரு கூட்டணி கட்சியோடு இணைந்து கூட்டணி தர்மத்தை நூறு சதவீதம் மதித்து நாங்க முழுமையாக பணிபுரிஞ்சிருக்கிறோம். எங்களுடைய நிர்வாகிகள் நூத்துக்கு நூறு சதவீதம் பூத்துல களப்பணி செஞ்சிருக்கிறாங்க, வீட்டு திறப்பு பண்ணியிருக்காங்க, பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காங்க. அந்த கட்சியோடு இணைந்து அனைத்து விதமான பிரச்சார நிகழ்ச்சிகளையும் பணிகளையும் நாங்க ஈடுபட்டிருக்கிறோம். இன்றைக்கு கருத்து கணிப்பு எடுத்து பார்க்கும்போது நிச்சயமா theniயில தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு ஆழமாக இருக்கிறது. நாங்க இது இந்த பாராளுமன்றத்துக்காக தனியா தேர்தல் அறிக்கை கூட டிடிவி தினகரன் அவர்கள் வெளியிட்டாங்க. எங்களுடைய ஆலோசனைகளை எடுத்துக்கிட்டு எங்கிட்ட நிறைய கோரிக்கை எல்லாம் கேட்டு ஆலோசனைகளை எடுத்துக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில நாங்கள் இங்க வெற்றி பெறும் பட்சத்துல நிறைய இங்க என்னென்ன தேர்தல் அறிக்கையில நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோமோ இந்த எல்லா வாக்குறுதிகளையும் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம். குறிப்பாக அது கண்ணகி கோட்டம் சார்ந்த கோரிக்கைகளா இருக்கலாம், அதே மாதிரி பெரியார் அணை சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம், வைகை அணை தூர்வாருகின்ற விஷயங்களா இருக்கலாம், நீர் மேலாண்மை விஷயங்களா இருக்கலாம், புதிய கல்லூரிகள் உருவாக்குகின்ற விஷயமா இருக்கலாம், மத்திய பல்கலைக்கழகங்கள் கொண்டு வர விஷயமா இருக்கலாம், நவோதய பள்ளிகள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். அனைத்து விஷயங்களையுமே theni பாராளுமன்றத்துல நாங்கள் முன்னெடுத்து அந்த முக்கிய பிரச்சனைகள் எல்லாம், முக்கிய கோரிக்கைகள் எல்லாம் தீர்த்து வைப்போம் என்ற இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கின்றோம். இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவாக இருந்த மீடியா துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் எங்களுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.